இப்படி ஒரு காரியத்தை வள்ளுவர் ஞானிகள் செய்திருக்கிறார்கள். நிற்கக்கூடிய புகழ், ஆன்மாவுக்கு துணை நிற்கக்கூடிய புகழ். நிற்க எத்தனை உரைத்தாலும், எத்தனையோ புகழ்பட மனிதன் இருந்தாலும் உரையும் பாட்டும் சொல்வார்கள். இதெல்லாம் உலக மக்களுக்கு இருக்கும். ஆனால் நிற்கக்கூடிய புகழ், உடம்பு குன்றலாம், முதுமை இருக்கலாம், சாவு வரலாம். முதுமை வரது இயல்புதான், சாவு வரது இயல்புதான். ஆனால் ஆன்மாவுக்கு நிலை, ஆன்மாவுக்கு ஆதாயம், ஆன்மாவுக்கு துணை நிற்பது எது? கொடுப்பது தான். அப்படின்னா நிற்கும் புகழ் உரைப்பார் உரைப்பவை எல்லாம். அப்போ பாட்டும் உரையும் பாட்டும் சொல்லுவோம். உரைப்பவை எல்லாம் இறப்பார் கொண்டு ஈவாறுமல் நிற்கும் புகழ்னு சொன்னான். அப்போ நிற்கக்கூடிய புகழ் செய்யவன் யார்? ஏன் அது மட்டும் அவ்வளோ முக்கிய தத்துவம்னா வேறு எதுக்கும் அவ்வளோ முக்கிய தத்துவம் இல்லையே. ஏன் எதுக்கும்னா ஆன்மாவுக்கு ஆதாயம் தருவது அதுதானா. அது மட்டுமா சொல்லியிருக்கான் வள்ளுவன், ஈதல் இசைப்பட வாழ்தல், கொடுப்பதனால் ஒன்று குறைய வராது. அப்போ நிற்கக்கூடிய புகழ் செய்கிறவனுக்கு ஈதல் குணம் வரும் அப்படின்னு சொன்னான். ஏன்னா முதுமை வந்து வரலாம். அன்றறிவாம் என்னாது அரண் செய்க, மற்றது புன்றுங்கால் பொன்றா துணைன்னா. இளமை இருக்கும்போதே நீ செய்து கொள்ள வேண்டும். வள்ளுவனுடைய கருத்து. ஞானிகள் அப்படி தான் செய்வார்கள். முதுமை வந்த பின் என்ன செய்வான்? முதுமை வந்த பின் ஏழை இருமுறை இருக்கும். வயது 80 பிறகு செய்து கொள்ள நினைப்பவனுக்கு நிலைமை என்னாகும்? இவன் எதை செய்தாலும் விடமாட்டார்கள், பிள்ளைகளை விட மாட்டார்கள். பெரிய தர்ம பிரபு இவரெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குற, நாங்களாம் என்ன செய்யறதுன்னு கேட்டோம், தடுத்து விடுவார்கள். அதான் பார்த்தான், இளமை இருக்கும்போதே, திடம் இருக்கும்போதே, எதையும் செய்து முடிக்கக்கூடிய வல்லம் இருக்கும்போதே செய்து கொள். முதுமை வந்தால் செய்ய முடியாது. ஆகவே நீ செய்யக்கூடிய இளமையில் செய்யக்கூடிய புண்ணியம் முதுமைக்கு துணையாக இருக்கும். பொன்றாது நிற்கும் புகழலாம், அன்றறிவா மென்னாது அரண் செய்க, மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. பிறகு உனக்கு உன் உடம்பு நலியலாம், உயிரும் போகலாம், அது உனக்கு துணையாக இருக்கும். நீ நலியும் போது அது துணையாக இருக்குன்னா. ஆகவே உயிரோடு கலந்திருப்பது புண்ணியம்தான் என்பது.